ஈச்சம்பழம் ஒன்றுதான் உங்கள்ட்ட இருக்குது, மூன்றாக அதை பித்து ரெண்டை சாப்பிட்டுட்டு ஒரு துண்டை கொடுக்குறீங்க. போன் இருக்குது, போனை நல்லதுக்கு பாவிக்கிறோம், நன்மை கிடைக்கும். அதே போனை பெருமைக்கு பாவிக்கிறோம்.
அல்லாஹ் சொல்றான்.
فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَ. அணுவளவு நலவு செய்தாலும் அதையும் நீங்க பாப்பீங்க. என்ன அணுவளவுண்டா? அணு அளவு அமல் செஞ்சீங்க, கூட இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்திறங்கி அழத் தொடங்கிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், சின்ன சின்னதெல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்குமா? இருக்கும். ஒரு பொய் சொன்னது, ஒரு சிரிப்பு சிரிச்சது, ஒருத்தரை பார்த்து புன்முறுவல், உங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு ஆளை பார்த்து சிரிச்சிங்க, அதுவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ், அதுவும் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதி இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு அறிவிக்கிறார், இத்தகுன்னார் வலவ் பிஷிக்கி தம்ரா. நபி அவங்க சொன்னாங்க, நரகத்தை பயந்து கொள்ளுங்க, உங்கள்கிட்ட ஒரு ஈத்தம்பழம் இருக்கு, அந்த ஈத்தம்பழத்தை மூணா பிரிச்சா ஒரு துண்டு வருமே, ஒரு கீற்றை, ஒன்றுமில்லை உங்கள்கிட்ட, ஒரு ஈத்தம்பழத்துடைய கீற்றையை கொண்டாவது நரகத்தை பயந்து கொள்ளும். அப்ப இது சதக்காவா? இது இதுவும் சதக்காதான். ஒரு துண்டு கொடுக்குறீங்க, ஈச்சம்பழம் ஈச்சம்பழம் ஒன்றுதான் உங்கள்கிட்ட இருக்குது, மூன்றாக அதை பித்து ரெண்டை சாப்பிட்டுட்டு ஒரு துண்டை கொடுக்குறீங்க. இதை வைத்து அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்றும் இல்லை, ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சிங்க, தபஸ்ஸும் ஃபி வஜி அஹீக சதகா, அதுவும் எழுதப்பட்டிருக்கு. எல்லாமே சகோதரர்களே. ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், குதிரை இருக்குது, குதிரை வளர்க்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, குதிரை வளர்க்கிறதால ஒன்று நன்மை கிடைக்கும், என்னத்தை பொறுத்து. இன்னொன்று குதிரை வளர்க்கிற பாவம். ஏன்? பெருமைக்கு வளர்த்தா, பெருமைக்கு வளர்த்தா பாவம். இப்போ இன்னொரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், கழுதை வளர்த்தாப்ப? நபி அவங்க சொன்னாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆயத்து தான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. உங்கள்ட்ட ஒரு வாகனம் இருக்குது, எங்கள்கிட்ட வாகனம் அல்லாஹ் ரசூலுக்கு பயன்படுத்தினா அது நன்மை கிடைக்கும். அதே வாகனம் பெருமைக்கு போடுறோம், பாவம் கிடைக்கும். போன் இருக்குது, போனை நல்லதுக்கு பாவிக்கிறோம், நன்மை கிடைக்கும். அதே போனை பெருமைக்கு பாவிக்கிறோம், பாவம் கிடைக்கும். ஒரே ஆயத்து தான் எல்லாத்துக்கும். فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. அணுவளவு கெடுதி செய்தாலும் அதையும் பார்க்க போறீங்க அல்லாஹ் சொல்ற.